அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ் நாங்கள் படித்தோம் எப்படி ஒரு ஃபிஹிலுக்கு ஒரு பிரதிச்சொல் வந்து சேருது, ஒரு செயலுக்கு பிரதிச்சொல் சேருது, அதை எப்படி மொழிபெயர்க்கிறன்றதை படித்தோம். இப்போ சில இணைக்கப்பட்ட பிரதி பேர் கள் தந்திக்கிறாங்க அசைன்மெண்ட்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா அதை பிரதிச்சொல்லை கண்டுபிடிச்சி வட்டமிடணும். சரியா? அதை சேர்ந்தது. இப்போ நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறது நோக்கம் இல்லை, இது நோக்கம் வந்து நீங்கள் இதை பழக்கிறது உங்களுக்கு பிரதி சொல்ல கண்டுபிடிக்கிறது. சரியா? நாங்கள் ஒன்று ஒன்றா பண்ணோம். ஒன்றாவது ஒன்றாவது எஹ்தர் துக்க. சரியா? கடைசிக்கு தான் நீக்கும். முதலாவது விஷயம் பிரதிச்சொல், இணைக்கப்பட்ட பிரதிச்சொல் கடைசியில் தான் வரும், முடிவில் தான் வரும். அப்போ முடிவில் என்ன வந்து இருக்குது? க என்ற வார்த்தை வந்து இருக்குது. க என்றது வந்து எங்களுக்கு நல்லா தெரியும், அந்தேட அந்த தான் கவா மாறுது. நினைவுது அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்துன்னு சரியான லேசி. அந்தைக்கு க, அந்துமாக்கு குமா, அந்தும் கும். அதை தாவை என்ன செய்யுங்க, காவா மாற்றுங்க. இல்லை அவ்வளோதான். அந்திக்கு கீ, அந்துமாக்கு குமா, அந்துன்னைக்கு குன்ன. அதை தாவை காவா மாற்றினா அது லேசி. அது அந்து அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்துன்னு வந்து சரியான லேசி கண்டுபிடிக்க. ஏன்னா அதை தாவை காவா மாற்றுக்கிறதா இருக்குது. ஏன்னா அந்த தான் கேவா மாறிக்குது, அது தா காவா மாறிக்குது. அது ஒன்றாவது. ரெண்டாவது ஜா அத் ஹும், ஜா அத் ஹும், இதுவும் சரியான லேசி. ஹுவ ஹுமா ஹும், அது ஹும் வந்து சேர்ந்து வரப்போக்களே ஹும் இல்லாட்டி ஹிம் என்று வரும். ஸோ அது மாறுது இல்லை, அது ஹும் மாறுது இல்லை. சில நேரத்துக்கு சேர்ந்து வரக்குள்ள தனியைக்கொலையும் ஹும் தான், சேர்ந்து வரக்கொலையும் இணைக்கப்படக்கொலையும் ஹும் என்று வருது. ஹும் என்று வரும், ஹிம் என்று வரும். இப்போ சிராத் அல்லதீன அலைஹிம் சுரஃபாத்தியில் வருது, ஹிம் என்னும் வரும், ஹும் என்னும் வரும். அது வந்து அந்த டைமில் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ண எங்களுக்கு உச்சரிக்க ஈஸியாக இருக்கிறதுக்கு தான் அது வந்து வருது. இப்போ எக்ஸாம்பிள் ஜாகத் ஹிம் என்று சொல்கிறது கஷ்டம் தானே, ஜாகத் ஹும் என்று சொல்கிறது லேசி. அதை ப்ரொனன்சியேஷனுக்கு அப்படி இல்லாட்டி உச்சரிக்கிறதுக்கு ஈஸியாக தான் அது வந்து என்ன செய்யுது, அது வந்து அது வந்து இணைக்கப்படுது. அடுத்தது வந்து ஃபதபஹு ஹா, ஃபதபஹு ஹா, அதுவும் சரியான லேசி. ஹா என்று அது வேறையாகவே இணைக்கப்பட்டது சொன்னது வேறையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படியுமே அது என்ன செய்யணும், ஹா என்றா அது யாருன்னு யோசிக்கணும். ஹா என்றா இது ஹுவ ஹுமா ஹும் ஹிய, ஹிய தான் அது ஹாவா மாறிக்குது. அக்ரவ் தனா, சரியா? கடைசிக்கு தான் வரும். கடைசிக்கு என்ன இருக்குது, நா என்று இருக்குது. அப்போ நான் வந்து நஹ்னு தான் நாவா மாறுது. சரியா? நஹ்னு தான் நா நாவா மாறுது. அதுவும் லேசி. அஞ்சாவது ஃபஜால் நாஹா, அப்போ வந்து ஹா ஆல்ரெடி செஞ்சோம், ஹா என்றது ஹிய. ஆறாவது ஃபத்தல் துமு ஹும், ஃபத்தல் துமு ஹும், ஹும் ஆல்ரெடி செஞ்சோம். ஹும்ட சேர்ந்து வாரதும் ஹும் தான், தனியாக வாரதும் ஹும் தான். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க இது வேறே தானே இருக்குது, இது வே இது இணைக்கப்பட்டில்லை. ஃபத்தல் துமு ஹும் ஹும் வேறே தானே இருக்குது. இல்லை இல்லை, அது இணைக்கப்பட்டது தான். அது அரபுல வந்து வாவோட வந்து ஹாவசே கேளாது ஐசுடி தான் அப்படி இருக்குது, அது இணைக்கப்பட்டது தான். சரியா? ஹும் என்று த தனியாக வாரண்டா அது வேறே வரும். ஸோ அது உங்களுக்கு போக போக இன்ஷால்லா உங்களுக்கு ஃபத்தல் துமு என்றது ஃபிஹில் என்று விளங்கினோன்னே அதை அப்போ வந்து என்ன அதை ஹும் என்றது சேர்ந்து வரேன்னு விளங்கும். இப்போ உங்களுக்கு ஃபிஹிலை கண்டுபிடிக்க மேலுமே இப்போ எக்ஸாம்பிள் இதை எப்படி ஃபிஹிலை கண்டுபிடிக்கிறது? ஹுவ நசர ஹுமா நசரா ஹும் நசரு. இது இது வந்து ஃபத்தல் ஃபத்தல் துமு ஃபத்தல் துமு ஊல முடியுது, அது நசரு மாதிரி. அப்போ அது வந்து ஒரு ஃபிஹில்னு விளங்கிடும் உங்களுக்கு. அந்த ஃபீலுக்கு தான் இது ஹும் சேர்ந்து இருக்குது. அது எழுதையெல்லாம் சொல்லியிருந்தா அப்படி இருக்குது. அடுத்து வந்து ஏன் ஃபசல் துமு ஹிம்ன்னு வந்து இல்லை இல்லை ஃபத்தல் துமு ஹும் வந்து அதை சொல்ல லேசி, உச்சரிக்க லேசி சொன்னால் அது ஹும்மா வருது. இல்லாட்டி ஹிம் என்று ஈஎன் வந்தால் ஹிம் என்று வரும். சரியா? அடுத்து ஏழா ஏழாவது வந்து ஹலக்னாக்கும். ஹலக்னாக்கும் ஆ இதை நான் படிச்சுக்கொள்ளே நான் நான் ஹலக்னாவு என்று படிச்சு படிச்சு தந்த நினைக்குதா? இது வந்து ஹலக்னாக்கும். இதில் இருக்கிற எல்லாமே குர்ஆனில் வருது. ஸோ இது குர்ஆனில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஹலக்னாக்கும் என்றா அப்போ ஹலக்னா என்றா நாங்கள் படைச்சோம். கும்மா இப்போ நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ண கும் அந்தும். அந்தும் என்றா நீ நீங்கள் எல்லாம் தானே. நாங்கள் படைச்சோம் உங்கள் அனைவரையும், உங்கள் எல்லாரையும். சரியா? நாங்கள் படித்தோம் நீங்கள் எல்லாமே சொல்கிறது, நாங்கள் படித்தோம் உங்கள் எல்லா எல்லாரையும். ஸோ இது ஹலக்னாக்கும். இது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டும்தான் செல்லும். இந்த இந்த ரப்பு தானே எங்களை அனைத்து அனை இல்லைங்க எல்லாரையும் படிச்சுக்கிற ரப்பு தானே. ஸோ ரப்புக்கு தான் அது படைக்கிறவன் ரப்பு மட்டும்தான். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு சொன் சொல்லிலும் இது. அடுத்தாவது வந்து எட்டாவது வஜத் துமுஹும். வஜத் துமுஹும் அதுலேயும் வந்து ஹும் என்னது, ஹும் வேறையாக இருக்குது. ஸோ ஹும் என்றது எங்களுக்கு தெரியும். ஹும் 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 தான், ஹுவ ஹுமா ஹும் தான் அது சேர்ந்து வந்து இணைக்கப்பட்டிருக்குது. ஒன்பதாவது ஒன்பதாவது குல் துஹு. குல் து ஹு. அப்போ இதில் கடைசிக்கு இது ஹூ, ஹூ என்றது ஹுவ தானே. ஸோ அது அதை கண்டுபிடிச்சி அதை வட்டமிட்டு தான் இருக்குது. பத்தாவது அத்தை துமு ஹுன்ன. அத்தை துமு ஹுன்ன ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா ஹுன்ன. இந்த ஹுன்ன சேர்ந்து வந்தாலும் ஹுன்ன தான், தனியாக வந்தாலும் ஹுன்ன. ஆ ஹின்னேண்டும் வரும், ஹின்னேண்டும் வரும். ஸோ ஹின ஹுன்னேண்டு வந்திருக்குது. ஸோ அதுவும் சேர்ந்து வந்தது. ஹுன்ன தான் அந்த ஹுன்ன நிறைய பெண்கள், அவர்கள் நிறைய பெண்களுக்கு தான் ஹுன்னேன்னு சொல்கிறேன். ஹூ என்றா அவன், ஹுமா என்றா அவர்கள் இருவர்கள், ஹும் என்றா அவர்கள் நிறைய பேர் ஆண்களுக்கு தான் நம்மளை சொல்கிறேன். ஹி என்றா அவள், ஹுமா என்றா அவர்கள் இருவர்கள் பெண்கள், ஹுன் என்றா அவர்கள் நிறைய பெண்களுக்கு தான் அவர்கள். அவர்கள் என்று சொன்னது அது நிறைய பெண்களுக்கு தான் அது சொல்கிறது. பதினாவது அக்பர் நஹு. சரியான லேசி உங்களுக்கு என்னது ஹூ இருக்குது, ஹூ வந்து ஹூ ஆல்ரெடி நாங்கள் படிச்சிட்டோம். கடைசி நசரக்கும். நசரக்கும் அப்போ கும் தான் அந்தும் தான் கும். நசர் என்றா அவன் உதவி செஞ்சான், உங்கள் அனைவருக்கும் உங்கள் எல்லாருக்கும். கும் என்றா அந்தும் உங்கள் எல்லாருக்கும், நீங்கள் என்ற அர்த்தம் தான். அதை நாங்கள் என்னது அதை இணைக்க போகலை, அது அது வந்து ஒரு டீட்டெயிலாக வரப்போகலை, அது வந்து விவரமாக வரப்போகலை. நாங்கள் அந்த நீங்கள் என்றதை உங்கள் என்று நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணோம். அது வந்து அப்படி தான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஓகே, அது விளையாடி மே அது அது வந்து என்னது நசர அவன் உதவி செஞ்சான் நீங்களுக்கு என்று நாங்கள் தமிழில் சொல்கிறல்லே, உங்களுக்கு என்று தான் நாங்கள் உங்களுக்கு எல்லாரும் உங்கள் அனைவருக்கும் என்று தான் சொல்லுவோம். இது சரியான லேசி இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க அசைன்மெண்ட்டை இன்ஷா அல்லாஹ். இதில் நிறைய அசைன்மெண்ட் செய்து நாங்கள் ஒன்று ஒன்றா முடிச்சுக்கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது குர்ஆனை விளங்கி நாங்களும் அமல் செஞ்சு முழு உலகத்துக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தரணும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.